இன்னைக்கு என்ன பார்க்க போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட Keralalotteryguessing தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம லைவ்ல தான் இருக்கோம். உங்களோட கெஸிங் நம்பர் என்னவோ அப்படி லைவ்ல கமெண்ட் பண்ணுங்க. யார் கொடுக்காம உங்களுக்கு தெரியும். கார்னியா கேஆர் அறுநூத்தி தொண்ணூற்றி எட்டு தான் குழுக்கள். இன்னைக்கு நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாவோ இல்லை ரெகுலராகவோ பார்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். ஸோ don't delay, subscribe பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நம்ம வீடியோ கொஞ்சம் ரெகுலராக வாட்ச் பண்ணுங்க. அதே மட்டும் உங்களோட கெஸிங் நம்பர் என்னவோ அதையும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. அதே மட்டும் வீடியோக்கு ஒரே ஒரு லைக், ஒரு ஷேர், அந்த முடிஞ்சால் ஒரு கமெண்ட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எட்நூற்றி பதினாலு. ஸோ இப்போ இந்த இந்த சீட்டில் எழுதுகிற நம்பர்லாம் கொஞ்சம் நோட் பண்ணி பாருங்க. Hi bro, hi M K Raj, எப்படி இருக்கீங்க? ஹாய் தனன்ராஜ். ஓகே, இல்லை எடுத்தோம் ராஜா. ஓகே, நான் எழுதுற நம்பர் உங்க கெஸிங்கோட கொஞ்சம் மேட்ச் ஆகுதான்னு பாருங்க. Hi Ramasamy, hi T N V S M K. Okay, இப்போ எடுத்தோடனே ஒரு நம்பர் ஃபோக்கஸ் ஆகிற நாலுங்க. எப்பா யோசிக்காமல் போகிறாங்க நான். அறுபத்தி ஒம்பது. Okay fine. இப்போ நோட் பண்ண நம்பர்லாம் உங்களோட ஃபைனல் கெஸிங் நம்பர் தான் கொடுத்துருப்பேன். ஹாய் சார், சார் நல்ல நம்பராக கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ, அதுக்கு தான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். ஆல் போர்டு ஏழு எட்நூற்றி இருபத்தி எட்டு. இப்போ டபுள் சார். ஓகே ஃபைன். எட்நூற்றி எண்பத்தி நாலு. சங்கர் பாக்ஸ்னால் சங்கர் தாங்க. ஆல் போர்டு மூணு. Okay fine. கிட்டத்தட்ட உங்களோட ஃபைனல் கெஸிங் நம்பர் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த நம்பரில் உங்கள் கெஸிங்கோட கொஞ்சம் மேட்ச் ஆகாதான் பாருங்க. நீங்கள் ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் கெஸ் பண்ணிட்டு தான் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் மேபி நான் எழுதுகிற நம்பர் உங்கள் கெஸிங்கோட கொஞ்சம் மேட்ச் ஆச்சுன்னா விட்டுறாதீங்க. இல்லாட்டி உங்கள் நம்பரோட ஸ்பார்க் தட்டும். இந்த நம்பர் ப்ளே பண்ணலாம் ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்கள். பிசி ஜீரோ எட்டு. அதே மட்டும் நம்ம ரோகிணி மோத்துன்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கோங்க. நானும் என் ஒய்ஃப் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு கப்புள் சேனல் தான். அது நானூற்றி எழுபத்தி ரெண்டு பேர் இருக்கீங்க. அது ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இன்ஸ்டாகிராமில் இருக்கோம், விருப்பங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். அதுலேயும் உங்கள் ஆதரவு தெரிவிங்க. ரோகிணி மொத்தம் டைப் பண்ணாலே வந்துடும் யூடியூப்பில். ஸோ நான் இதுலேருந்து நான் ஒரு போர்டு போட மாட்டேன் இருந்தாலும் நான் கண்டிப்பாக நாளை கொண்டு போகிறேங்க. எடுத்தோன்னே ஒரு எனக்கு ஒரு நம்பர் தட்டினது ஸ்பார்க் தட்டுனது நாலு. சி போர்டு கொண்டு போகிறேன் நாலு. ஹாய் மைதீன். ஓகே சரி, அப்படியே உங்கள் கமாண்டை நீங்கள் பதிவு பண்ணிட்டுருங்க. அப்படி நான் சைடில் நோட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நம்பர் அமைது, இந்த மாதிரி நம்பர் ஃபோக்கஸ் ஆகுது நோட் பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி Abcnumber பார்த்துலாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோட ட்ரிக்கில் எடுத்த வீடியோங்க. வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் என் ட்ரிக்ஸை நான் எப்படி நான் தெளிவாக சொல்கிறேன். ஏ போர்டு பொறுத்த முடியும் நாலு ஜீரோ, பி போர்டு பொறுத்த முடியும் ஏழு ஒன்று, சி போர்டு பொறுத்த முடியும் ரெண்டு ஆறு. சப்போர்ட் நம்பர் மூணு கொண்டு வந்திருக்கேன். மூணு உங்களுக்கு தெரியும். Abcnumber இதில் வேணால் அமையும். இந்த மாதிரி நம்பர் உங்கள் கெஸிங்லேயோ இல்லை உங்கள் ட்ரிக்லேயோ இல்லை உங்கள் கணக்கு வழக்கிலே இருக்கான்னு பாருங்கள். இருந்தாலும் கொஞ்சம் கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணுங்கள். சார் நல்ல நம்பரா கண்டிப்பாக ப்ரோ, அதுக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். ஆல் போர்டு மூணு, திருப்பதி ஆல் போர்டு ஏழு அஞ்சு எட்டு. Okay fine. Tirupati நல்லபடியாக கொடுப்பாருங்க. இந்த நம்பர் உங்கள் கெஸிங்கோட நம்ம கொஞ்சம் நோட் பண்ணுங்கள். எட்நூற்றி நாற்பத்தி ஏழு. சரி, இன்னொரு போர்டு போட மாட்டேன், நான் ஏ போர்டு எட்டு கொண்டு போகிறேங்க.
ஏன்னா வழக்கம் போல் கொஞ்சம் டைம் எடுப்பேன் போர்டு எடுக்கிறதுக்கு. ஸோ அதை எடுத்தோம் ஓப்பனிங் நம்ம நம்பர் தான் அதிகமாக ஃபோக்கஸ் ஆகிட்டு இருக்கு. அதே மட்டும் உங்களோட ஏ போர்டு நம்பர் என்ன, பி போர்டு நம்பர் என்ன, சி போர்டு நம்பர் என்ன, எல்லாத்தையும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் நல்ல விதமாக கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அதே மட்டும் இந்த வீடியோவில் உங்களோட கெஸிங் நம்பர் கமெண்ட் பண்ணுங்கள். ஈவினிங் வீடியோ என்னால் போட முடிஞ்சால் கண்டிப்பாக என்னோட பெஸ்ட்டு கமெண்ட் உங்கள் நேமோட நான் சொல்கிறேன். இரநூத்தி தொண்ணூறு எட்நூற்றி நாற்பத்தி ஆறு ஜீரோ நாலு எட்டு ஆறு பி போர்டு ஜீரோ எடுத்துக்கப்புறம் சார் நாங்கள் உங்கள் வீடியோ பத்து பேர் பார்க்குறோம், பத்து number. Okay, thank you bro. எட்டு நாலு நாலு ஏழு மூணு ஒம்பது ஏழு. ஓகே. ஸோ அதே மட்டும் இந்த இப்போ இந்த போர்டில் இருக்க நம்பர் உங்கள் கெஸிங் கூட கொஞ்சம் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். மேட்சாக இருக்கும் பட்சத்தில் தான் கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள். நீங்கள் ஒரு நம்பரோ ரெண்டு நம்பரோ கெஸ் பண்ணிட்டு தான் இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் இந்த போர்டை உங்கள் கெஸிங் கூட மே மேட்ச் ஆச்சான்னு பாருங்கள். மேஜராக நான் எழுதுகிற நம்பர் உங்கள் கெஸிங்கோட மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஏன்னா இது என்னோட கெஸிங்க்கும் உங்கள் கெஸிங்கும் டிஃப்ரெண்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அது கொஞ்சம் உங்கள் கண்ணோட கொண்டு வரேன். நானூற்றி எழுபத்தி ரெண்டு ஜீரோ பதினாறு கொஞ்சம் நம்ம கமாண்ட் அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கலாம். நாங்கள் இங்கே எழுத முடியலனால நாங்கள் தஞ்சை ஆறு ஏழு ஒன்று மூணு ஏழு மூணு நானூற்றி எழுபத்தி ரெண்டு ஜீரோ பதினாறு எழுநூற்றி நாலு நூற்றி அறுபத்தி ரெண்டு மணி கொஞ்சம் கண்ணு இருக்கட்டும். நானூற்றி மூணு எழுநூற்றி அறுபது இரநூத்தி பதினாலு. அதே ஆல் போர்டு ரெண்டு. ஓகே, ஆல் போர்டு ரெண்டு ஐநூற்றி இருபத்தி மூணு இல்லாட்டி நானூற்றி இருபத்தி மூணு. நான் ஏன் இந்த இந்த நம்பர் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன்னா இவங்களாம் ஏகப்பட்ட டைம் பெஸ்ட்டு கமெண்டாக வந்திருக்காங்க. அதனால இந்த மாதிரி சில நேம்லாம் அண்டர்லைன் பண்ணி கொடுக்குறேன். மேபி இந்த மாதிரி நம்பர் கெஸிங் கூட இருந்தால் ப்ளே பண்ணுங்கள், இல்லைன்னா ஃப்ரீயாக விட்டுருங்க. இப்போ நீங்கள் பண்ணுற கமாண்டை வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், விட்டாதீங்க. எட்நூற்றி இருபத்தி நாலு. ஓகே, ஐநூற்றி எண்பத்தி மூணு. ஸோ மேபி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு முந்நூற்றி பதினேழு தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு நம்பர் உங்கள் கெஸிங்கோட கொஞ்சம் மேட்ச் ஆனாலும் கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், உங்களோட கெஸிங் நம்பரை கமெண்ட் பண்ண மறக்கவே மறக்காத. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. அதே மாதிரி வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் உங்களோட கெஸிங் நம்பரை கொஞ்சம் கமெண்ட் பண்ணி விடுங்க. அடுத்த சிங்கிள் போர்டு சப்போர்ட் நம்பர் பார்த்தலாம். ஏபிபிசி ஏசி நம்பர் பார்த்தலாம். இது ஒரு தனி ட்ரிக்கில் எடுத்த வீடியோ தாங்க. ஜீரோ நாற்பத்தி ரெண்டு. ஓகே, இப்போ ஒரு போர்டு கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஒரு போர்டுனா இப்போ நாலு எடுத்தோம் ஓப்பனிங்கில் கன்ஃபார்ம் ஆச்சு. நம்ம நாலே போயிடலாம். நாலுக்கு முன்னாடி ஒம்பது அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி நாலுக்கு அப்புறம் ஆறு அமைஞ்சிருக்கு. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு பாக்ஸ் போடுங்க. பாக்ஸ் போடும் பட்சத்தில் தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு இல்லாட்டி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு இல்லாட்டி நானூற்றி அறுபத்தி ஒம்பது இது மாதிரி உங்களை ஆறு செட் ஆஃப் நம்பர் அமையுங்க. ஆறு நம்பர்லேருந்து மூணு நம்பர் மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்க. கண்டிப்பாக பிசிக்கோ இல்லாட்டி ஏபிசிக்கோ வின் பண்ண கொஞ்சம் சான்ஸ் அதிகமாக இருக்குது. மேபி இந்த கெஸிங் கெஸிங்கோட இருந்தால் கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்க. இது வந்து சிங்கிள் போர்டு சப்போர்ட் நம்பரை பார்க்கணும். இதில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு முப்பத்தி அஞ்சு அறுபத்தி ஒன்று ஜீரோ எட்டு பன்னெண்டு எண்பத்தி மூணு தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி ஆறு எழுபது ஐம்பத்தி ஒம்பது நம்ம நம்பர் உங்கள் கெஸிங்கோட கொஞ்சம் மேட்ச் ஆனாலும் தட்டி தூக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ விட்டுறாதீங்க.
அதே மாதிரி வீடியோ ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேன் என்னோட ட்ரிக்ஸ் ட்ரிக்ஸோட சின்ன டெமோ பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோ Mothotv நம்மளோட பிளேலிஸ்ட் போங்க. பிளேலிஸ்ட்டில் கிட்டத்தட்ட ஒரே ஒரு பிளேலிஸ்ட் கொடுத்துருப்பாங்க. அந்த பிளேலிஸ்ட்டில் மொத்தம் ஏழு வீடியோஸ் இருக்கும். அந்த ஏழு வீடியோஸுமே Abcnumber எப்படி இருக்கிறது, பிசி நம்பர் எப்படி இருக்கிறது, C board means all board number எப்படி இருக்கிறது, ஸோ கேலண்டர் கெஸிங்னா என்ன, அதோட இம்பார்ட்டன்ட். கேலண்டர் கெஸிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் கேலண்டர் கெஸிங்கை கொண்டு வரல. பவர் நம்பரோட பெனிஃபிட் என்ன, எல்லாமே ஏழு வீடியோஸாக இருக்குது. அது மறக்காம விசிட் பண்ணி பாருங்கள். நீங்களே ஒரு அருமையான வின்னிங் நம்பர் எடுக்கிறதுக்கு இது வழிவகுத்து கொடுக்கும். ஆச்சா, இதுலேருந்து நான் இன்னொரு போர்டு போகிற மாதிரி தான் ஏழை கொண்டு போகிறேன். சப்போர்ட் நம்பராக நான் ஜீரோ கொண்டு போகிறேன். அவர் டார்கெட்டை பொறுத்த முடியும் நான் சிம்பிளாக யோசிக்காமல் இல்லை நாலு இல்லாட்டி எட்டு கொண்டு போகிறேங்க. முந்நூற்றி அறுபத்தி ஒன்று எட்டு மூணு எட்டு அஞ்சு. ஓகே, நிறைய கமெண்ட் வந்துட்டு இருக்கு, அதை பார்க்கலாம். அடுத்து பவர் நம்பரை பார்த்தலாம். பவர் நம்பர் பொறுத்தவரை உங்களுக்கு கெஸ்ஸிங்கே பண்ண தெரியல, நான் ஏதோ நம்பர் நான் குத்து மதிப்பாக நான் எடுத்து ப்ளே பண்ணுவேன், அப்படிப்பட்ட நீங்கள் தனிநபராக இருக்கும் பட்சத்தில் வாரத்தில் ஏழு நாளுமே இந்த பவர் நம்பரை மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்க. ஏன்னா ஆல் போர்டை பொறுத்தவரை நாலு செல்வம் தொள்ளாயிரத்தி பதினெட்டு எட்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது முந்நூற்றி அறுபத்தஞ்சு, இது ஏழு நாளில் கிட்டத்தட்ட அஞ்சு நாள் கிட்ட. ஸோ பிசிஓ ஏபிசிஓ வின் பண்ணி வின் ஆகிட்டு இருக்கு. இதுக்கு மெயினாக லக்கு தேவை. லக்கு இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாள் ஒரு நாள் வின்னிங் அமையுங்க. உங்களுக்கு கெஸ்ஸிங்கே பண்ண தெரியல, அப்படிப்பட்ட நீங்கள் தனிநபராக இருக்கும் பட்சத்தில் மட்டும் இந்த போர்டு எடுத்து நீங்கள் ப்ளே பண்ணுங்கள், விட்டாதீங்க. எழுபத்தி அஞ்சு ஐம்பத்தி ஏழு ஆல் போர்டு நாலு ப்ரோ. டபுள்ஸை பொறுத்த முடியாது டபுள் த்ரீ கொடுத்துருக்கேன். ஆனால் மேபி ஒரு கொஷின் மார்க் கூட விடுறேன். ஆனால் இங்கே டபுள்ஸை பொறுத்த முடியாது ஒரு இடத்துல நான் பார்த்தது டபுள் எயிட் பார்த்தேன். அதுக்குங்க மேக்ஸிமம் வரல டபுள்ஸை பொறுத்த முடியாது. ஆமாங்க, நீங்கள் டபுள்ஸ் ஒன்றும் பெருசாக வரல. ஒரு இடத்துல டபுள் ஃபோர் வந்திருக்கு. இல்லை டபுள் எயிட்டுக்கு நான் போகிறேன். இங்கே டபுள் த்ரீ வந்திருக்கு. மேபி உங்கள் கொஷின் கெஸிங் மட்டும் இருந்தால் ப்ளே பண்ணுங்கள். எனக்கு டபுள்ஸ் இன்னைக்கு நான் விளாடுவேனா கேட்டால் இன்றைக்கி நான் டபுள்ஸ் விளாட மாட்டேன். ஸோ ஆல் போர்டு பார்த்தோம். ஆல் போர்டு பொறுத்தவரை ரெண்டு ஆறுலேருந்து ஒரு நம்பர் இறங்குறதுக்கும் அகைன் மூணு இறங்குறதுக்கும் கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் லைவில் அப்படியே டோட்டலாக மாறி இருக்குது. ஸோ உங்களோட கெஸிங் இது அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மட்டும் ரோகிணி மோத்தோ சேனலை கொஞ்சம் விசிட் பண்ணுங்கள். யூடியூப்பில் நீங்கள் எப்படி ரோகிணி மோத்தோ டைப் பண்ணால் நம்ம சேனல் வந்துடும். கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்ஸ்டாகிராம் இருந்தால் விருப்பம் போல் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. இன்று வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். இது அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay, thank you. இப்போ உங்கள் கமெண்ட்டை நீங்கள் பதிவு பண்ணுங்கள். பெஸ்ட்டு கமெண்ட் வரதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.